அதாவது வந்து தலை தலை என்று தக்காளி சோறு தான் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் எல்லாத்தையும் போடுவோம். அப்படி இது அப்படி என்னன்னு சொல்கிறது, நல்லா தக்காளி பழம் எல்லாம் கரைஞ்சி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மூடி விடுவோம். அப்படி வரைக்கும் நாங்கள் இறைக்கிறோம்னு சொன்னால் சரி. ஓகே,
நாங்கள் போயிட்டு வருவோம் நாங்கள். அப்போ.
நல்லா இருக்கும். பிரசாந்த் பிடிக்கும்னு நினைக்கிறேன். புளிதானே.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சமையல் காணொளி தான் பார்க்க போறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி நல்ல ஒரு சிம்பிளான சாப்பாடு தான் செய்ய போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி சோறு தான் செய்ய போகிறேன். அதாவது வந்து தலை தலை என்று தக்காளி சோறு தான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், நல்ல பழமாக எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமைய மாதிரி, அதாவது வந்து 2-3 நாள் அப்போ சமைச்ச மண் பாத்திரத்திலேயே தான் வந்து சமைக்க போகிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இயற்கையோட சேர்ந்து நல்ல இயற்கை காற்று, மற்ற வந்து பக்கத்தில் பச்சை மரங்கள், மேலே வந்து பச்சை மரம், மண் சட்டி பானை, அப்படியே இயற்கையோடயே வந்து சேர்ந்து சமைக்க போகிறோம். இந்த வெள்ளிக்கிழமை தானே, இப்போ விடிய நேரத்துக்கே ஒழும்பி எல்லாமே செய்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வெட்டி கொண்டு வந்து இதில் வச்சிருக்கிறேன். மற்ற களி போட்டு அதாவது வந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மெனி வெட்டுறது மட்டும்தான் வேலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து தக்காளி பழம் 1 கிலோ எடுத்து வச்சிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பழுத்த பழமாக பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி நல்ல பழுத்த பழமாக தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். மற்ற இந்த தக்காளி சாதத்துக்கு வந்து என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து தக்காளி சாதத்துக்கு சைட் டிஷ் என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைத்தா, அதாவது வந்து வெங்காய பச்சடி, மற்ற வந்து நல்ல பூ அப்பளம் வந்து பொரிச்சு சாப்பிட போகிறோம். சிம்பிளான சாப்பாடு தான். நான் வந்து வெள்ளிக்கிழமை மிளகறியோட சாப்பிடணுன்றதுக்காக இப்படி செய்கிறேன். வளமையாக பார்த்தீங்கன்னு அதோட வந்து தயிர் எடுத்து வச்சிருக்கோம், தயிர் பச்சடிக்கு. வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே ஒரு 5-6 கறி வச்சு பாயாசம் இல்லாட்டி ஏதாவது ஒன்று செஞ்சு தான் சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக வந்து சும்மா சிம்பிளாக வந்து செய்து சாப்பிடுவோம். ஓகே, அதுவுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். இப்போ மலை மலை என்ன செய்யணும்னு சொன்னால் களி போட்டு எல்லாத்தையும் வெட்டுவோம். அடுப்புமே வந்து கொஞ்சம் அப்படியே எரிய விட்டுருக்கோம், அது கொஞ்சம் எரிஞ்சு வரட்டும். இப்போ முதலாவது வந்து நாங்கள் தக்காளி பழத்தை வந்து வெட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து இதுக்கு தண்ணியை விட்டுட்டு தக்காளி பழத்தை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கழுவி எடுப்போம். இப்போ வந்து இதுக்குள்ள வந்து நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து கழுவி எடுப்போம். ஓகே, அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கழுவி எடுப்பேன். ரொம்ப கருவேப்பிலை எல்லாத்தையுமே எல்லாம் வந்து நாங்கள் வடிவம் நீட்டாக கழுவி எடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் மழை மலாண்டு இதை வெட்டுவேன். ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து வெட்டி எடுப்போம். தக்காளி பழத்தையும் வெங்காயத்தையும் எல்லாத்தையும் வெட்டி எடுத்து போட்டு நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிப்போம். வழமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்பயுமே வந்து 2-3 கறியோட நிறைய வேலையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சிம்பிளாக ஒரு சூப்பரான சாப்பாடு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சுட்டு அடுத்தது வந்து நாங்கள் தக்காளி பழத்தை வெட்டுவோம். தக்காளி பழத்தையும் வந்து நல்லபடியாக நீட்டாக சின்ன சின்ன வெட்டி எடுப்பேன். நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். இந்த தக்காளி சோறு செய்கிறதுக்கு வந்து நல்ல பழுத்த பழமாக இருக்கணும். பழுத்த பழமாக இருந்தால் நல்லா இருக்கும். சேஷன் வாங்கி கொண்டு வந்துருக்கிறதுமே வந்து நல்ல பழுத்த பழம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் தக்காளி பழம் எல்லாம் வெட்டிட்டுன்னு பாருங்க. தக்காளி பழம், மற்ற வந்து வெங்காயம், பச்சை மிளகா, ரொம்ப கருவேப்பிலை. இங்கால வந்து ரைத்தாக்குமே வந்து வெங்காயம் பச்சை மிளகா வெட்டி வச்சிருக்கேன்.
ஏய் பிரியாணியா சதி?
இங்கால வந்து இடித்து தக்காளி சோறு.
தக்காளி சோறு. ஆ.
மற்ற வந்து இங்கால வந்து உள்ளி இடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ.
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம் சொன்னால் அடுப்பை பாருங்க இவ்வளவு எப்படி எரியுதுன்னு.
அது நான் எரிச்சபடியாக எரியுது.
ஓகே, இப்போ நாங்கள் அடுப்பில் சட்டியை வைப்போம்.
ஆ. ரைட்.
சட்டியை வச்சு சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். சரியா?
ம்.
இப்போ எல்லாம் வெட்டி வச்சுட்டேன் தானே, இனி என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
இப்போ வந்து சட்டி நல்லா சூடாயிட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து எண்ணெய் விடுவோம்.
உங்களுக்கு இந்த இடங்கள் பிடிச்சி போச்சு போல.
போம். இப்போ உங்களுக்கும் அந்த மண் சட்டி சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லல நீங்க?
ஆ. அதுதான் சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தது தானே?
ம்.
அப்படி அதோட அப்படி இந்த இங்கேயே இருந்து சாப்பிட்டு போறதும் நல்லா இருக்கு. ஒரு நாளுமே வந்து இதுல சமைச்சு இதுலயே சாப்பிட்டு போறது நல்லா இருக்கு. இப்போ உள்ளுக்க சமைக்க எப்படி இதுல கொஞ்சம் ஃப்ரீடமா என்னன்னு சொல்றது, உள்ளுக்க அடைச்ச மாதிரி இது வந்து நல்லா காத்தோட நல்லா
ம். காற்று அதை விட அந்த இந்த இதில் சாப்பிட டேஸ்ட் ஒன்று வருது.
டேஸ்டாகவும் இருக்கும். அதோட மண் சட்டி சாப்பாடு மற்ற வந்து பழைய கறி என்ன டேஸ்டா இருக்கு.
ம்.
பழைய அப்படியே சட்டியோட வச்சு சூடுவாட்டி சாப்பிட இன்னும் நல்லா இருக்கு.
ஆ.
ஓகே, இப்போ இதுக்கு என்ன செய்வோம்?
ம்.
எண்ணெய் கொதிச்சுட்டானே, உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு போட்டு பெருஞ்சீரகம் போட்டு இது நல்லா வந்து எண்ணெயில வந்து கொஞ்சம் சிவக்கு மட்டும் பொரிப்பட விடும்.
ஆ. ஆ. வறுக்கணுமா? பொரிக்கணும்.
ஓகே, இப்போ உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்ந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுவோம்.
ம்.
போட்டு நல்லா தாளிப்போம்.
இன்றைக்கு வேலைக்கு முடிஞ்சிடும் போல சமையல்.
ஓ, அதான் இந்த நெடுகலும் வெள்ளிக்கிழமையில வந்து இப்போ வந்து நாங்கள் பெருஞ்சீரகம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுகிழமையை வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையில என்ன சமைக்கிறோம்? நாங்கள் 5-6 கறி வச்சு பாயசம் காய்ச்சி அப்படி தான் சமைக்கிறோம்.
ம்.
அப்போ இன்றைக்கு வந்து சிம்பிளாக முடிச்சு விடுவோம். சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக சமைப்போம்.
அப்படியா?
ஓ, அதனால் இப்போ நாங்கள் வந்து இதை இந்த வழியாக வதங்க விடுவோம். இது வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதங்கி வரட்டும். இதுக்கு வந்து உப்பு போட்டு விடுவோம். உப்பு போட்டால் என்ன செய்யும்?
ம்.
நேரத்துக்கு வதங்கிடும். கல் உப்பு போடணும். ம்,
கால் ரைட் வதங்கிட்டுதா?
இல்லை இல்லை, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் உரிச்சு வச்ச உள்ளியை வந்து போடுவோம்.
ம்.
உள்ளியையும் போட்டு நல்லா வதங்க விடுவோம்.
ம்.
ஐயோ ஐயோ, இங்கே பாரு சதி, இங்கே.
ஓகே, இது வதங்கி வரட்டும். கொஞ்சம் வதங்கி வந்து கொண்டு இருக்குது. இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு வந்து தக்காளி பழத்தை சேர்ப்போம். ஓகே, இப்போ நல்லா வந்து வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இதுக்கு என்ன சேர்ப்போம்னு சொன்னால் நாங்கள் வந்து தக்காளி பழத்தை சேர்ப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை வதங்க விடுவோம். இந்த தக்காளி பழத்துக்கும் சேர்த்து நாங்கள் வந்து உப்பு போடுவோம். உப்பை போட்டு மூடி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நாங்கள் இதை மூடி விடுவோம், வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து எங்களுடைய தக்காளி சாதத்துக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகி கொண்டிருக்கு. தக்காளி பழம் நல்லா வதங்கி வந்து கொண்டு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இப்போ ரைத்தா செய்ய போகிறோம். ரைத்தாக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பச்சை மிளகாயம் வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து தயிர் சேர்ப்போம். ஓகே,
ஆச்சி ஸ்கூலுக்கு போயிட்டா. ஓ இல்லை இல்லை, ஸ்கூல் போயிட்டா.
தயிர் சாதத்துக்கு நல்லா தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ம்.
இதுக்கு வந்து நான் ஏற்கனவே உப்பு போட்டு வச்சுட்டேன். அதனால வந்து நான் உப்பு போடுறதா காட்டையில் இதில் வந்து உப்பும் போட்டிருக்கிறேன். மற்ற வந்து தயிரும் சேர்த்து ரைத்தா வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகே, இதுக்கு ஒரு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டாலும் நல்லா இருக்கும். ஒரு சொட்டு மிளகுத்தூள் போடுவோம்.
யாருயா? யாரு? சுயானாத்தையா? சுயானாத்தா எங்க சதி?
கடையில்.
கடையில் நிற்கிறா அவன் கடையில்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ரைத்தாமே வந்து சூப்பராக ரெடி ஆயிடு. இதை வைப்போம் இங்கால. இனி எங்களோட தக்காளி சாதம் ரெடி ஆயினோடனே நாங்கள் வந்து என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களோட அப்பளம் பொரிச்சோம்னு சொன்னால் சாப்பாடு ரெடி ஆயிரும், சாப்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்ப்போம் ஓப்பன் பண்ணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கி வந்தோன்ருக்கு. நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பழம் அப்படி என்னன்னு சொல்கிறேன், நல்லா கரைஞ்சி வதங்கி வருவோம். போட்டிருக்கோம்.
மஞ்சள் தூள் போடுற இல்லையோ?
போடுறது மஞ்சள் தூள் உப்பு தூள் எல்லாம் போடுறோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும் போடுவோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப நல்லா வந்து வதங்கி அப்படியே தண்ணி விட்டு வரைக்குள்ள வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா இதுக்கு என்ன செய்ய போறோம் என்றால்
நல்ல இரும்பு கல் இல்ல ஆகுது என்னய்யா இது? இது பாட்டுப்பா
ம்
மஞ்சள் தூள், உப்பு போட்டுட்டோம் ஏற்கனவே.
அந்த சின்ன சொல்லு.
மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் தூள் மற்ற வந்து நான் ஒரு கொஞ்சமாக சரக்கு தூள் போட போகிறேன். கொஞ்சமாக இடிச்சு வச்ச சரக்கு தூள் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சரக்கு தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ரைட். இனி என்ன செய்யணும்?
இது அப்படியே அப்படியே என்னன்னு சொல்கிறது, நல்லா பிறகு கொஞ்சமாக தண்ணி விடுவோம் புட்டு. அப்படியே இது அப்படியே என்னன்னு சொல்கிறது, நல்லா தக்காளி பழமெல்லாம் கரைஞ்சி அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
ம்
இந்த மூடி விடுவோம். அப்படி வரைக்கும் நாங்கள் இறக்கிறோம்னு சொன்னால் சரி.
ஆ ஆ ஆ
இது இருக்குது, இது பெருசாக தானே இருக்குது. பிறகு குறைக்கிறண்டைக்க
அம்மம்மா
ஆ ரைட்.
பிறகு கூட்டக்க அப்படி
ஆ
சரி.
அவ்வளோதான் வேறு.
வாங்க இப்படியே பாருங்க, இதுக்குள்ள வந்து நல்லா வடிவாக வந்து தக்காளி தொக்கு வந்து அப்படியே நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டாங்க.
இது எப்படி சும்மா.
எப்படி வந்துட்டு இப்போ இதை என்ன செய்ய போறோம்னு சொன்னால் நான் வந்து
ஆ.
இறக்க போகிறேன். இறக்கி போட்டு என்னன்னு சொன்னால் மண் சட்டி எப்பயுமே சூடாக தான் இருக்கும். இப்போ இவ்வளவு எனக்கு வந்து தேவையில்லை. நான் வந்து இதை கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன்.
குளிச்சுக்கிறீங்களா?
ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சோறை போட்டு இதுக்குள்ளே பிரட்ட போகிறேன்.
காணுமா? நீங்க ஆட்ட பிள்ளை நாங்கள் போயிட்டு வருவோம். நாங்கள் அப்பம்மா கிட்ட ஆட்டுக்குட்டி பார்த்துட்டு வருவோம் ஐயா.
இதுக்கு போட்டு நல்லா இதை வந்து பிரட்டி எடுப்பேன்.
எப்போ போவோம்? இப்போ போவோமா? அப்பத்தை பாத்தியா சப்பத்தை பாத்தியா பாத்தியா ஏன் சொல்லு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்பேன்.
ம் சரி. கோழிக்கு காட்டிக்கோங்க.
பாருங்க எப்படி நல்லா சூப்பராக வந்து உங்களோட தக்காளி சாதம் ரெடி ஆயிட்டு.
இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதை அப்படியே மூடி ஒரு பக்கமா வச்சுட்டு அப்புறம் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ என்ன செய்ய போறோம், இதை ஒரு சைட்டா வச்சுட்டு நாங்க வந்து அடுப்புல அப்பளத்தை வந்து பொரிச்சு எடுப்போம்.
அப்படியே காய காய. கைவிட்டு கைவிட்டாங்க திரும்பிட்டாங்க பாப்பா.
ஓகே,
கொஞ்சம் வச்சு பிடிங்க. அது
இந்த சட்டியில வந்து சட்டியை சூடாக்கி எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அப்பளத்தை வந்து பொரிச்செடுப்போம். சட்டி நல்லா சூடாகும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கால சட்டி சூடாயிட்டு இப்போ வந்து நாங்கள் இதுக்கு எண்ணெயை விடுவோம். எண்ணெயை விட்டு நல்லா சூடாட்டும் பண்ணி நாங்கள் அப்பளத்தை பொரிச்சு எடுப்போம். சொன்னால் நல்லா எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் அப்பளத்தை எல்லாம் போட்டு பொரிச்செடுப்போம்.
ஒரு பாட்டு ஒன்று படிச்சிருந்தாங்க ஐயா. அங்கே என்ன பாட்டு படிப்பீங்க? என்ன ஆளு? ஆ ஏன் அப்பா கடிக்க போகிறீங்களா? கம்பங்க பாருங்க எங்கே இருக்கு.
பார்த்தீங்களா, நல்லா வந்து பொரிஞ்சிட்டு அப்பளம்.
அம்மா மாட்ட கம்பவுண்டு ஓடின்னு போங்க.
ஓகே,
போடுங்க.
அப்பளத்தை இப்படி போட்டு போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுப்போம்.
ஆ அன்றைக்கு ஆ 8 5 8 8 தானாது வந்து 3000.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்பளம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூ அப்பளம். இதை வந்து நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம்.
கடையில் இருக்கு.
அவங்களும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து அப்பளம் எல்லாமே வந்து பொரிச்சு முடிஞ்சது. இதை எடுப்போம். எடுத்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம், வடிவாக சாப்பிடுவோம். ஓகே, பண்ணு. அப்புறம் வந்து இன்றைக்கு வந்து தக்காளி சோறு வந்து ரெடி ஆகிட்டு இன்றைக்கு எங்களுடைய அக்கா தான் வந்து சாப்பிட போறா. சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க, உடம்பும் வச்சு கொண்டு போகுது. ஓகே, அப்படியே கிட்ட வந்து காட்டுங்க.
அழகா தாண்டி இருக்கு. ஏன் உடம்பு வச்சு சொல்றீங்க?
அப்படியே வந்து பாருங்க எங்களுடைய தக்காளி சோறு சூப்பராக வந்து எங்களுடைய தக்காளி சோறு வந்து ரெடியாக இருக்கு. பாத்தீங்களா? அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பூ அப்பள பொரியல். அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா தயிர் பச்சடி. ஓகே, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாங்கள் வந்து சாப்பிட போறோம். பாக்கு முதல்ல போட்டு கொடுப்போம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்பள பொரியல், அதோட வந்து சாப்பிடுவாருங்க. எப்படி இருக்கும் சொல்லுங்க.
எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி சார் எப்படி இருக்கு? என்ன காணும் என்ன காணாது?
நல்லா இருக்கு.
நிறைய நேரத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். முதல்ல என்ன சொல்றது?
சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா போய் தான் சொல்லணும் உடனே சொல்கிறேன்டா.
ம், நல்லா இருக்கு. பிரசாந்த் பிடிக்கும்னு நினைக்கிறேன். புளிதானே? ரைட்டாக தான் நல்லா இருக்கு.
தக்காளி
இந்த தனியாக சாப்பிட.
பிரியாணி மாதிரி இருக்கு.
ம்
ரைத்தாவோட சாப்பிட. ஓகே, சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக சூப்பராக இருக்குது. சாப்பிடுவோம். என்ன போட்டு கொடுப்போமா அவங்களுக்கும்?
ம் அப்போ பார்க்க வச்சு சாப்பிட போறீங்களா?
எல்லாம் காணுமா உப்பு புளி?
நல்லா காணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வளமைப்படி சும்மா சிம்பிளாக ஒரு சூப்பரான சாப்பாடு வந்து செஞ்சிருக்கோம். என்ன சாப்பாடு சொல்லு பாப்போம்?
இதா தக்காளி சோறா?
ஆ இல்லை இல்லை இல்லை, நான் செஞ்சபடியா தலை தலைன்னு தக்காளி சாதம்.
தக்காளி சாதமா? அப்ப
ஓகே, நல்லா சாப்பிடும்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து சூப்பரான சாப்பாடு செய்து சாப்பிட்டோம். தக்காளி சோறு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ரைத்தா வச்சது வந்து ரைத்தாவோட சாப்பிடக்க வந்து ஒரு பிரியாணியோட டேஸ்ட் வந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த தக்காளி வந்து பிரட்டைக்க வந்து அதுக்கு வந்து நாங்கள் சரக்கு தூள் போட்டிருந்தோம். அதுவுமே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக வந்து நல்ல ஒரு நல்ல வாசம், நல்ல பிரியாணியோட வாசம் வந்திருந்தது. வேறு லெவலில் இருந்தது. வடிவா சாப்பிட்டோம். அதே போல வந்து அந்த ரைத்தா வந்து வேறு லெவலில் இருந்தது. வடிவா எல்லாருமே சாப்பிட்டோம். அதோட அப்படியே தனியையும் குடிச்சு நான் வந்து வீடியோ முடிக்க போறேன். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 2-3 நாளா வந்து மண் சட்டி பானையில வந்து சமைச்சு சாப்பிடுறது வந்து நான் வளமையா சொல்ற மாதிரி தான், அந்த சமைச்சு சாப்பிடுறது வந்து வேற லெவல் டேஸ்டாக இருக்குது. அதோட வந்து அதே விட என்ன டேஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பழைய கறியை வந்து மண் சட்டியில வந்து வச்சு சாப்பிடக்க இன்னும் டேஸ்டா இருக்கும். பழைய சோறோ கறியோ வச்சுட்டு நாளைக்கு வந்து பிரட்டி சாப்பிடக்க இன்னுமே நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களும் ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். வளமையா பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளிக்கிழமையில வந்து 5-6 கறி வச்சு பாயசம் காய்ச்சி அப்படித்தான் சமைச்சு சாப்பிடுறாங்க. இன்னைக்கு வந்து சிம்பிளா சமைச்சாலுமே வந்து நல்ல ஒரு என்னன்னு சொல்றது நல்ல டேஸ்டான சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டு இருக்கிறோம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.